ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி ஒரு ஆஃப் கேஜி நான் எடுத்திருக்கேன். அதை எப்படி நம்ம கிரேவியாக செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு பத்து பல் பூண்டு உரித்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துருக்கேன். அப்புறம் பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, அப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட்டு. இது எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி நம்ம அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து சுத்தமாக கழுவி க்ளீன் பண்ணி வச்சிருந்த நாட்டுக்கோழியில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு, இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி ஸ்லைஸாக கட் பண்ணி அதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஹோல் கிராம் மசாலா வந்து நம்ம அதை ரெடி பண்ணிக்கலாம், என்னென்ன சேர்க்கலான்னு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை துண்டு, ஒரு அன்னாசிப்பூ, கடல் பாசி, சோம்பு, மிளகு, கொத்தமல்லி விதை, காஞ்ச மிளகாய், அப்புறம் சீரகம். இது எல்லாத்தையும் ஒன்றா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கிட்டு அதை வந்து ஒரு தட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சிடலாம். இதை வந்து நல்லா மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக நுணுக்கி அதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குக்கரை வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா சோம்பு போட்டு நான் தாளிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருந்தேன் பார்த்திங்களா, ரெண்டு பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக அதையும் சேர்த்துருக்கேன். அதை சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா அதை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா நம்ம வதக்கிக்கணும் அதை. அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். நல்லா சுருள வர வதக்கணும் தக்காளியை. தக்காளியும் வெங்காயத்தை நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கினதுக்கப்புறம் நம்ம வந்து சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் இதோட மிக்ஸ் பண்ணிவிட்டு இதே நல்லா வந்து இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இதையும் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பிடி கை கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு அதையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சிருந்த நாட்டுக்கோழி இதோட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கணும். மசாலாவோட நல்லா நாட்டுக்கோழியை கிளறி விட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம் அதில். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை வச்சு மூடி ஒரு அஞ்சு விசில் வந்தோடனே இதை எடுத்துடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா நல்லா நல்லா சாஃப்டாக அந்த கறி வெந்துருந்துச்சு. நல்லா அதை நல்லா கிண்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது கூட மிக்சியில் நம்ம அரைச்சி வச்சிருந்த ஹோல் கிராம் மசாலாவையும் இதோட சேர்த்துக்கணும். சேர்த்து ரெண்டு கொதி கொதிக்கிறதுக்கு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா காரசாரமான செட்டிநாட்டு கிரேவி மசாலா ஸ்டைலில் நாட்டுக்கோழி சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.